இப்போ இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் அப்படின்னு இருக்கு. சில விஷயங்களை நீங்கள் இப்படி தான் செய்யணும், சில விஷயங்களை இப்படி தான் நீங்கள் அனுஷ்டிக்கணும், இப்படி தான் நடைமுறைப்படுத்தணும், இப்படிலாம் சில விஷயங்கள் இருக்கு. இதை நீங்கள் இப்படி தான் பண்ணணும், அதை மாற்றி செஞ்சீங்கன்னா நீங்கள் முறை தரவியர்கள் அல்லது வரம்பு மீறுகிறீர்கள் அப்படின்னு சில நியதிகள் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதாவது மனுஷன் உருவாகி மனுஷன் உருவாகி அதுக்கப்புறம்தான் மனசு உருவாச்சு, அதுக்கப்புறம்தான் சமுதாயம் சொசைட்டின்னு உருவாச்சு. இந்த மாதிரி வரும்போது ஒரு வழிமுறைப்படுத்தப்பட வேண்டும், வரைமுறைப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னும் போது சடங்குகள் சம்பிரதாயங்கள் வந்தன. இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள்ன்றது சிம்பாலிக், அதாவது சில அர்த்தங்களை தெரிவிக்கப்படுத்துவது, சில விஷயங்களை சொல்லாமலேயே சொல்லி காட்டுவது, கலாச்சார ரீதியாக ஏற்படுத்தப்பட்டது. இதை வந்து நாம் புரிஞ்சுக்கணும். இது எதுக்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா, நம்மளுடைய நம்முடைய சௌகரியத்திற்காக, நம்மளுடைய அனுகூலத்திற்காக ஏற்படுத்தப்பட்டது தான் சடங்குகளும் சம்பிரதாயங்களும், கன்வீனியன்ஸ் அப்படின்னு சொல்றது. இப்போ ஒரு கல்யாணம், இல்லை ஒரு சாப்பிட்றது, ஒரு சாமி கும்பிட்றது, இல்லை படிக்கிறது, ஒரு வேலை செய்யறது, ஒரு சடங்கு பண்ணுறது அப்படின்றதுக்கு வரைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பல விஷயங்கள் பல பேருக்கு தெரியப்படுத்துவதற்காக, புரிய வைப்பதற்காக இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இது சமுதாயத்தின் கலாச்சாரத்துக்கு ஏற்ப, அவர்களுடைய அடையாள முறைகளுக்கு ஏற்ப சங்கேத முறைகளாக மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் இதெல்லாம் நீ செஞ்சீன்னா you belong to this group, நான் இந்த சடங்குகள் இந்த சம்பிரதாயங்களை இப்படிலாம் நான் கடைபிடிச்சேன்னா நான் ஒரு குழு, நான் ஒரு அமைப்பு, நான் ஒரு பிரிவு. புரியுதுங்களா? இப்படி ஏற்பட்டுச்சு. அவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கிடைச்சிது.
அதனால் இந்த சடங்குகளும் சம்பிரதாயங்களும் சமுதாய நலன் கருதி, தன்னலன் கருதி இல்லை, சமுதாய நலன் கருதி ஏற்படுத்தப்பட்டது. யாருடைய சௌரியத்திற்காக? நம்முடைய சௌரியத்திற்காக. இப்போ புரியுதுங்களா? இதுதான் சடங்குகள் சம்பிரதாயங்கள். இது அந்த காலகட்டத்திற்கு ஏற்ப மாற்றப்பட வேண்டும், மாறியே தீரும். இருக்கவே நிரந்தரமாக இருக்கவே முடியாது. நிரந்தரமாக இருக்குன்னா உங்களுடைய சமுதாய சூழ்நிலையும் நிரந்தரமாக இருக்குன்னு அர்த்தம். சூழ்நிலையும் சமுதாயத்தினுடைய இதுவும் மாறி மாறி வரும்போது இந்த சடங்குகளும் சம்பிரதாயமும் மாற்றத்துக்கு உள்ளாகியே தீரும். இந்த சடங்குகள் சம்பிரதாயங்களை நான் கடைபிடிக்கும் போது நிம்மதியாக இருப்பதாக எடுத்துக்கொள்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னா நான் சங்கடத்துக்குள்ளாவேன். இந்த நம்மளுடைய வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டது இது என்பதை நம்ம மனசு புரிஞ்சிக்கணும், நாம் புரிஞ்சிக்கணும். இன்னைக்கு எந்த அளவுக்கு இது போயிடுச்சுன்னா, இந்த சடங்குகள் சம்பிரதாயத்தை கடைபிடிக்கிறதுக்காகவே இன்னைக்கு மனுஷன் கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டான். புரியுதா? மனிதனுடைய நல்வாழ்வுக்காகவும் மனிதனுடைய சௌகரியத்திற்காகவும் மனிதனுடைய வசதிக்காகவும் ஏற்படுத்தப்பட்ட இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள், அதை கடைபிடிக்கிறதுக்காகவே இதை கஷ்டப்படுறான். இன்னைக்கு ஒரு காரியத்தை, இந்த சமாச்சாரத்தை, இந்த சடங்கை செய்யணும், அதுக்காக நான் கடை வாங்குறேன், அதுக்காக நான் போய் கஷ்டப்படுறேன், அதை முடியலேன்னு அவமானப்படுறேன். புரியுதுங்களா? இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் நமக்காக ஏற்படுத்தப்பட்டது, நம்மால் ஏற்படுத்தப்பட்டது. இன்னைக்கு அது முக்கியத்துவம் பெற்று இதுக்காக நான் கஷ்டப்படவும் இதுக்காக நான் சங்கடப்படவும் ஆரம்பித்து விட்டேன். இப்போ புரியுதுங்களா? இதைத்தான் புரிஞ்சிக்கணும். இதை புரிஞ்சிக்கும் போது வாழ்க்கை லகுவாக அமைகிறது. எல்லா விஷயம் எடுத்துக்கங்க. இப்போ நானே சொல்லுவேன், இந்த மாமன் மச்சான் முறை அப்படின்றது நாலு குழந்தைங்கள் பத்து குழந்தைங்கள் இருக்கும்போது சாத்தியம். இன்னைக்கு பெரும்பாலான வீடுகளில் ஒரே குழந்தை. எங்கிருந்து மாமன் மச்சான் முறை வரும்? அடுத்த தலைமுறைக்கு மாமன் மச்சானே இருக்க மாட்டான், நண்பர்களாக தான் வந்துடுவாங்க. புரியுதா? ஸோ இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள்ன்றது சமுதாயத்தில் நம்மால் நமக்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்றத மனசு புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டா இந்த மனசாட்சி, மனசு, அவமானம், குற்ற உணர்வு இப்போ சொல்லிட்டு வந்த பாருங்க, இதில் வந்து மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு நமக்கு வழிவகைகள் உண்டு.
நிறையா பேர் நான் இதை இப்படி செய்யலையே அப்படின்னு கஷ்டப்படுறான். என்கிட்டயே குற்ற உணர்ச்சிக்கு வராங்க, நான் இந்த சடங்கை செய்யலை, அதனால் நான் என்ன ஆகணும், இந்த சம்பிரதாயத்தை நான் கடைபிடிக்கலை, அதனால் எனக்கு ஏதாவது கெடுதல் வந்துருமோ. இதுக்குன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓ, நீ இதெல்லாம் செய்யலையா, நீ இப்படிலாம் கஷ்டப்படுவ, உன் சந்ததி கஷ்டப்படும், உன் வம்சம் கஷ்டப்படும். இன்னும் ஒருபடி மேலே போய் நீ இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே உன்னுடைய வம்சாவளியினர் போன ஜென்மத்தில் நீ செய்யலை, உன்னுடைய மா தாத்தா பாட்டி செய்யலை, அதனால தான் நீ கஷ்டப்படுற. புரியுதுங்களா? ஸோ இந்த மனசு, மனசாட்சி, குற்ற உணர்வெல்லாம் கொண்டு வந்துட்டு தான் இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள். புரியுதா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய மனசு சந்தோஷத்திற்காக, என்னுடைய கட்டுப்பாட்டுக்காக, வசதிக்காக என்னால் ஏற்படுத்தப்பட்ட விஷயம்தான் Rituals. என்னால் ஏற்படுத்த விஷயங்கள் தான் சம்பிரதாயங்கள். இந்த சம்பிரதாயங்கள் என்னுடைய வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய வசதி வாய்ப்புக்கேற்ப அதை கடைபிடிப்பது அல்லது விலக்குவதுன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கணும். அப்படி பண்ணிக்கிட்டோம்னா மனசுக்கு பாதிப்பு கிடையாது, வாழ்க்கையில் சங்கடம் கிடையாது, குற்ற மனப்பான்மை கிடையாது, அவமானங்களும் கிடையாது. இப்படி தான் அந்த சடங்கு சம்பிரதாயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். இது அத்தியாவசியமானது. நிறைய பேர் இப்போ வராங்க, நான் வந்து இன்னைக்கு எங்கள் வீட்டில் அப்பா இறந்து போயிட்டார், நாளன்னைக்கு நான் வந்து ஸ்டேட்ஸ் போகணும், நான் போகலைன்னா விசா கேன்சல் ஆகிடும், நான் போகலைன்னா அங்கே இருக்கிற அப்பாயின்மெண்ட்டு கேன்சல் ஆகிடும், நான் இப்போ இந்த பதினஞ்சு நாள் செய்ய வேண்டிய சடங்கனை செஞ்சுட்டு போகிறதா இல்லை வாழ்க்கையை வீண் பண்ணுறதா? நாலு பேர் இந்த சைடு, அந்த பக்கம் நாலு பேர். நீ போனீன்னா அவருடைய ஆத்மா சாந்தி அடையாது, நீ போகலைன்னா உனக்கு விசா கிடைக்காது. இப்போ நான் என்ன பண்ணுறது? பாருங்கள், எந்த மாதிரி ஒரு கான்ஃப்ளிக்ட், முரண்பாடான விஷயத்தில் மனசு மாட்டி. இதுக்கு இவங்க நாலு உதாரணம், அவங்க நாலு உதாரணம். இந்த மாதிரி முரண்பாடான விஷயங்களை வச்சுட்டு இருக்கும்போது மனசு அல்லாடுது, பாடுபடுது. அப்போ என்ன பண்ணணும்? இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது, எப்படி இருக்குது, என்ன விதமான பர்பஸ் கொடுக்குதுன்றதை மனசு புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டுனா இந்த குற்ற மனப்பான்மையோ அல்லது அவமான உணர்ச்சியோ ஏற்படவே ஏற்படாது.
அதனால் நாம் ஒவ்வொருத்தரும் சடங்குகள் சம்பிரதாயங்கள் நம்முடைய வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டது. It is only for our convenience. அதை நம்மளுடைய வசதிக்கு ஏற்பட்டவ நீங்கள் அவமானப்படுத்த வேண்டாம், அதை விளக்க வேண்டாம். முடிஞ்சால் செஞ்சுக்கிட்டு முடியும் போது செஞ்சுக்கிட்டு மனசை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்கள் மனசு குற்ற மனப்பான்மைகள் அதெல்லாம் இருக்காது. டெலிபரேட்டாக நீங்கள் வேண்டான்னு சொல்லும்போது வேணால் உங்கள் மனசு போராட்டத்துக்குள்ளாக வாக்க, அது உங்களுடைய அபிப்பிராயம், உங்களுடைய கொள்கை கோட்பாடுகளுக்காக மாறி போகுது வேற. அதனால் இந்த சடங்குன்னா என்ன, சம்பிரதாயங்கள்லாம் என்ன அப்படின்றத நாம் தெளிவாக நம்ம மனசு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்பட்டு நாம் செயல்பட்டோம்னா குற்ற உணர்ச்சிகள், அவமான உணர்ச்சிகள் இதற்கு ஆளாகாமல், முரண்பாடுகளுக்கு சிக்காமல் மனசு தெளிவாக இருக்குன்றது நிச்சயம்.